அனைவருக்கும் வணக்கம். நம் உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை தரும் திரிபலாவின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். திரிபலா என்பது ஆயுர்வேத மருந்து. இது ஒரு ரசாயனமாகவும் காயகல்பமாகவும் கருதப்படுகிறது. மூன்று mooligaikal சேர்ந்த கூட்டுப் பொருள்தான் திரிபலா. அம்மூன்று மூலிகைகளாவன நெல்லிக்காய், கடுக்காய் மற்றும் தாண்டிக்காய் ஆகும். திரிபலா என்பது அற்புதமான ஆயுர்வேத மருத்துவ தயாரிப்பு ஆகும். ஆயுர்வேத மருத்துவர்களால் உலகம் முழுவதும் பரவலாக எந்த நோய்க்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுவது திரிபலா. சர்க்க சம்ஹிதா என்னும் ஆயுர்வேத நூலில் முதல் அத்தியாயத்திலேயே திரிபலாவை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது ஆச்சரியமான விஷயமாகும். நெல்லிக்காய், கடுக்காய் மற்றும் தாண்டிக்காய் ஆகிய இம்மூன்றின் கலவையானது அற்புதமான காயகல்பமாகி தேவர்களின் அமிர்தத்தினைப் போல் எந்த ஒரு வியாதியையும் தீர்க்கும் அற்புத சக்தியினை பெற்றுள்ளது. ஆயுர்வேதத்தில் திரிபலா என்பது இளமையை பாதுகாக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது நமக்கு முதுமைத்தன்மையை நீக்கி இளமைத்தன்மையை அதிகரிக்க செய்யும் என்று பொருள். இது உடல் ஆரோக்கியத்தினை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டவும் உதவுகிறது. ஆரோக்கியமான வாழ்வில் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ஒரு முக்கியமான அங்கமாகும். இது எப்போதுமே அதிகமாகவே இருக்க வேண்டும். நமது உடலில் இயற்கையாகவே அமைந்திருக்கும் தடுப்பு அரண்களை தாண்டி உடலின் உள்ளே நுழையும் கிருமிகளை எதிர்த்து போராடும் ஆன்டிபாடி எனப்படும் நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிக அளவில் உற்பத்தி செய்ய இந்த திரிபலா உதவுகிறது. உடலில் செல்களுக்கிடையில் நடைபெறும் வளர்சிதை மாற்றத்தில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக திரிபலா செயலாற்றுகிறது. நமக்கு முதுமையை தரும் முக்கியமான காரணியான கட்டற்ற காரணிகளை, அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உற்பத்தி செய்யும் வாய்ப்பை குறைக்கிறது. மேலும் செல்கள் முறையாக செயல்படுவதற்கு முக்கியமாக தேவைப்படும் மைட்டோகாண்ட்ரியா, கோல்கை உறுப்புகள், உட்கரு ஆகியவை சிறப்பாக செயல்படுவதையும் திரிபலா தூண்டுகிறது. செரிமான கோளாறுகளை திரிபலா அற்புதமாக குணப்படுத்துகிறது. மேலும் உணவு பாதையில் மலத்தினை வெளித்தள்ளும் குடல் இயக்கத்தை சீராக செயல்பட வைக்கிறது. மேலும் இரத்தத்தில் உள்ள கொழுப்பினை கரைக்க தேவைப்படும் பயில் திரவத்தினை கல்லீரலிலிருந்து சுரக்கவும் உதவுகிறது. உணவு பாதையில் தேவையான கார அமில நிலையை தேவையான நிலையில் பேணுவதற்கும் துணை புரிகிறது. திரிபலா ஒரு சிறந்த குடல் சுத்திகரிப்பானாக செயல்படுகிறது. மலச்சிக்கலுக்கு அதிகமாக பரிந்துரைக்கப்படும் இயற்கை மருந்து திரிபலாவாகும். உடலில் உள்ள நச்சு பொருட்களை நீக்கும் நச்சு நீக்கியாகவும் இது செயலாற்றுகிறது. சிறந்த மலமிளக்கியாகவும் பயன்படுகிறது. வயிற்றில் பூச்சி வளர்வதையும் தொற்றுக்களையும் கட்டுப்படுத்தும் சக்தி வாய்ந்ததுதான் திரிபலா. குறிப்பாக வயிற்றிலிருந்து நாடா புழுக்களையும் வளைய புழுக்களையும் வெளியே அகற்றுவதற்கு பெரிதும் உதவுகிறது. மேலும் உடலில் பூச்சிகளும் நுண்கிருமிகளும் வளர்வதற்கு உதவாத நச்சு நிலையை உடலில் பேணுவதற்கு திரிபலா உதவுகிறது. இரத்தத்தில் இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையினை அதிகரிக்க திரிபலா உதவுகிறது. இதன் மூலம் இரத்த சோகை என்னும் நோயை தீர்க்க முடியும்.
திரிபலா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் சிறப்பு மிக்கது. நமது கணையத்தினை தூண்டி இன்சுலினை சுரக்க செய்கிறது. கணையத்தில்தான் இன்சுலினை சுரக்கும் லாங்கர்ஹான் திட்டுகள் எனப்படும் சுரப்பிகள் உள்ளன. மேலும் உடலில் குளுக்கோஸின் அளவை சமநிலையில் பேணுவதில் பெரும் பொறுப்பு வகிப்பது இன்சுலின் ஆகும். மேலும் திரிபலா கசப்பு சுவையுடன் இருப்பதனால் சர்க்கரை நோயின் ஒரு நிலையான ஹைப்பர் கிளைசீமியா எனப்படும் அதிக சர்க்கரை நிலையில் இதனை எடுத்துக்கொள்வது சிறப்பானது. இயல்பை விட உடல் பருமனானவர்கள் திரிபலாவை உட்கொள்வது மிகவும் பயன் தரும். இதனுடைய மருத்துவ குணத்தினால் உடலில் உள்ள கொழுப்பின் அளவினை குறைக்க முடியும். நமது உடலில் கொழுப்பு படிவதற்கு காரணமான அடிபோ செல்களை குறிவைத்து செயல்படுவதால் கொழுப்பின் அளவு குறைகிறது. இதன் மூலம் உடல் பருமன் கட்டுப்படுத்தப்படுகிறது. இது இரத்தத்தினை சுத்தம் செய்து இரத்தத்தில் உள்ள நச்சு பொருட்களை வெளியேற்றும் தன்மை கொண்டிருப்பதால் சரும நோய்களுக்கான மருத்துவத்தில் பெரும் பங்காற்றுகிறது. இரத்தத்தினை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டிருப்பதால் தொற்று நோய்களையும் தீர்க்கும் குணம் கொண்டுள்ளது. சுவாச பாதையில் உள்ள அடைப்புகளை நீக்கி சீரான சுவாசம் ஏற்பட பெரிதும் உதவுகிறது. சைனஸ் என்னும் நோயை தீர்க்கும் மருந்தாகவும் இது செயல்படுகிறது. மேலும் நமது சுவாச பாதையில் உள்ள சளியில் பாக்டீரியாக்கள் வளராமலும் இது தடுக்கிறது. தலைவலிக்கு நிவாரணமாகவும் திரிபலா பயன்படுகிறது. குறிப்பாக வளர்சிதை மாற்றத்தின் இடையூறுகளால் உண்டாகும் தலைவலிக்கு சிறப்பான நிவாரணத்தை அளிக்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.